வணக்கம். மிதுன ராசி நேயர்களுக்கு வணக்கம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. விரய குருவால் நிறைய சங்கடங்களை சந்தித்து வந்த மிதுன ராசி நேயர்கள், அதாவது மிதுன ராசி நேயர் ஒருவர் இல்லத்தில் மகன், மகள், தங்கை, தாய், சகோதரியாக இப்படி ஏதாவது ஒரு உறவுகையில் இருக்கலாம். அத்தனை நிலையிலும் நிறைய பாதிப்புகளை சந்தித்து வந்த மிதுன ராசிக்கு அடுத்த மாதம் ஒரு நண்பர் உங்களுக்கு கை கொடுக்க போகிறார். குரு பகவான் அவர்தான் ஜென்ம குருவில் சஞ்சாரம் செய்ய போகிறார். ஜென்ம குரு வனவாசம் என்று சொல்வார்கள். இருந்தாலும் ஜென்ம குருவில் நாம் தவறான வழியில் சென்றால்தான் தப்புகள் நடக்கும். நேர்வழியில் சென்றால் உழைப்பால் நம்மால் உயர முடியும். குருவின் இருப்பு பலம், அவர் எங்கே இருக்கார ஸ்தான பலம் ஒன்று, பார்வை பலம் ஒன்று. இதுவரை பல பேர்கள் பார்த்திங்கன்னா நல்ல நிலைமையில இருக்காங்க. அவங்களுக்கு மிதுனராசினியர்களுக்கு வாழ்த்துக்கள். பாதிக்கப்பட்ட 80% பாதிக்கப்பட்ட மிதுனராசினியர்கள் பல பேர்கள் இரத்த கண்ணீர் வடிச்சுட்டு இருக்காங்க. நிறைய கடன் ஆகிப்போச்சு. ஒன்று, மாணவர்களுக்கு அந்த அளவுக்கு சாதகமாக இல்லை. இனிமே சாதகமாக இருக்கும். இப்போ புதன் பெயர்ச்சியாக போகிறார், சாதகமாக இருக்கும், வெற்றிகளை அடைவீர்கள். இன்னொன்று, திருமண வாழ்க்கையில் பல பேர்களுக்கு பல பிரச்சனைகள் இருந்திருக்கும், பல பிரச்சனைகள் வந்திருக்கும். அதாவது உறவு, சுற்றி இருக்கக்கூடிய உறவுகள், வந்தவன் போகிறவங்களாம் ஏதோ ஒன்று சொல்லிட்டு போயிடுவாங்க. அதை கேட்டுட்டு மாமனார் மாமியார் சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. இன்னொரு வீட்டில் பார்த்தீங்கன்னா, எனக்கு மாமியார் மாமனார் இருந்தால் நான் அவங்க கிட்ட வாழ மாட்டேன், எனக்கு தனி கொடுத்தன வை. இப்படி சில பேர்களுக்கு வந்து வீட்டு லோன், நகைக்கடன், எல்லா பர்சனல் லோன், எல்லா லோனும் வாங்கிட்டு அவஸ்தைப்பட்டு இருப்பாங்க. ஏறக்குறைய ஒரு 6-7 வருடங்களாக பலவிதமான கஷ்டங்களில் மிதுன ராசி நேயர்கள். இப்போ இந்த வாரம் எப்படி இருக்கும்? இரத்த கண்ணீர் வடித்து கொண்டிருக்கும் பாதிக்கப்பட்டிருப்பவர்கள் மட்டும் இனி எப்படி இருக்கும்? இந்த குரு எல்லாம் பயப்படுத்துகிறாங்க. ஜென்ம குரு வனவாசம், குடும்பம் பிரிஞ்சிடும், குடும்பத்தை விட்டுட்டு போயிடுவேன். ராமர் வனவாசம் போனார், 10ல் வந்தால் ராமர் பதவி நாசம் சொல்லுவாங்க, வேலை போயிடும் அப்படிலாம் சொல்லுவாங்க. நல்லது நடக்கும், கெட்டது நடக்கும். நாம் செல்லும் பாதை நல்ல பாதையாக இருந்தால் நன்மை நடக்கும். இது இந்த வாரம் கிரகநிலைகளை முதலில் பார்ப்போம். விசுவாசுவ வருடம் சித்திரை மாதம் 5ஆம் நாள், இன்று மூலம் நட்சத்திரம்.
சஷ்டி திதி அமிர்த யோகம். ரிஷப ராசி நேயர்கள் இல்லத்தில் இருந்தால் அவர்களுக்கு சந்திராஷ்டமம். அவர்களிடம் மிக அமைதியாக பழகுவது அல்லது ஒதுங்கி இருப்பது, அல்லது ஒரு கணவனாக இருந்தால் எப்படி ஒதுங்க முடியும், மனைவியாக இருந்தால் எப்படி ஒதுங்க முடியும், பிள்ளைகளாக அண்ணன் தம்பிகளாக இருந்தால் எப்படி ஒதுங்க முடியும்? அவர்களிடம் நல்ல ஒரு அவர்களுக்கு சந்தோஷத்தை படுத்தக்கூடிய வார்த்தைகளை பேசுவது நல்லது. வாக்கு விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. வெளியூர் பிரயாணங்களை தவிர்ப்பது நல்லது ரிஷபராசினியர்கள். இப்போது இப்போ இருக்கக்கூடிய கிரகநிலைகள் ராசிக்கு தனஸ்தானத்தில் லாபஸ்தானாதிபதி நீச்சம் பெற்று உள்ளார். லாபஸ்தானாதிபதி அவரே ஆறுக்கூடிய செவ்வாய் வந்து நீச்சம் பெற்று உள்ளார். சுகஸ்தானத்தில் கேது, நேரடியாக சந்திர பகவான் தனாதிபதி மிதுன ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். அது நல்ல விஷயம்தான். அடுத்து பார்த்தீங்கன்னா 10ஆம் இடத்தில் திருக்கணித பஞ்சாங்கப்படி சனீஸ்வர பகவான், அடுத்து சுக்கிரன் உச்சம் பெற்று உள்ளார். பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி சுக்கிரன் உச்சம் பெற்று உள்ளார். பதவி உயர்வு கிடைக்கும் சுக்கிரன் உச்சம் பெற்றுள்ளதால். அதுக்கு என்ன செய்யணும்? நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானை வழிபட வேண்டும். சுக்கிர பகவானுக்கு வெள்ளிக்கிழமை என்று அவருக்கு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வரணும். அடுத்து ஸ்ரீ ரங்கநாத பெருமான் சுக்கிர பகவானுக்கு அதிபதி. அந்த ரங்கநாத பெருமாளுக்கு துளசி அர்ச்சனை செய்து கணவன் மனைவி வாழ்க்கையில் சந்தோஷம் நடக்க வேண்டும். பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர வேண்டும். எங்கள் இல்லத்தில் மிக வறுமை உள்ளது, அந்த வறுமை விலக வேண்டும், கடன் விலக வேண்டும். சுக்கிர கடாட்சம், ஒரு வீடு லட்சுமி கடாட்சமாக இருக்க வேண்டும் என்றால் சுக்கிரனோட அனுகிரகம் வேண்டும். சுக்கிரன் வந்து இப்போ உச்சம் பெற்று உள்ளார். நிறைய நன்மைகள் ஏற்பட போகிறது. மாணவ மாணவிகளுக்கு அவர்கள் நினைத்த இலக்கை அடையக்கூடிய நல்ல நேரம் இந்த வாரம், இந்த மாதம். அடுத்து ராகுவோடு இணைந்து உள்ளார் சுக்கிரன். புதன் நீச்சம் பெற்று உள்ளார். அடுத்து சூரிய பகவான் தைரிய ஸ்தானத்திற்கு அதிபதியான சூரிய பகவான் உச்சம் பெற்று உள்ளார். தந்தை மூலமாக, அப்பா மூலமாக உங்களுக்கு நன்மைகள் வந்து சேரப்போகிறது. ரத்த கண்ணீர் வடிச்சிங்க இல்லையா, நிறைய கடன் இருக்குது, அப்பா உதவி பண்ணல, அப்பா மட்டும் அந்த வீடு இடத்த கொஞ்சம் மாற்றி கொடுத்தாருன்னா அது மேலே லோன் வாங்கி எல்லா பிரச்சனையும் தீர்த்துட்டு நிம்மதியாக வாழ்வேன் அப்படின்னு எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பவர்களுக்கு நிச்சயம் தந்தை மூலமாக தனவரவு, பாகப்பிரிவினை அல்லது நிலங்கள், சொத்துக்கள் ஏதாவது இருந்தால் அது உங்களுக்கு வரக்கூடிய நல்ல நேரம். அதற்கு நவகிரகத்தில் இருக்கக்கூடிய மைனஸாக இருக்கார் பாரு குரு. குரு வந்து மறைஞ்சிருக்காரு. அந்த குரு பகவானுக்கு வியாழக்கிழமை அன்று தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து வழிபடுவதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையை, அதாவது எது இல்லையோ அதை நீங்கள் பெறலாம். அதை தான் கொடுப்பார் குரு பகவான். குரு பகவான் தனகாரனாக இருப்பார். செல்வத்தை கொடுக்கக்கூடிய கடவுளும் அவர் தான். திருமணமாகாத வயதில் உள்ள மணமகன் மணமகளுக்கு நிச்சயம் குரு பெயர்ச்சி நல்ல மாற்றத்தை கொடுக்கும். குரு ஜென்ம குரு வார்த்தைகளை நிதானமாக பேச வேண்டும், பொறுமையாக பேச வேண்டும். எந்த செயலை எடுத்தாலும் யோசித்து செயல்பட வேண்டும். தொழில் வியாபாரம் நஷ்டம், தொழில் வியாபாரம் உத்தியோகம் இதிலெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். இதுதான் ஜென்ம குரு. ஆனால் அவருடைய பார்வை 5ஆம் இடத்தில் மீது குரு பார்ப்பதால் பதவி உயர்வு, சம்பள உயர்வு, குழந்தை இல்லாத குழந்தை பாக்கியம், திருமண பாக்கியம் ஏற்பட போகிறது. நேரடியாக சமசப்தம பார்வையாக ஏழாம் பார்வையாக தனுசு ராசியை பார்ப்பதால் தனுசு ராசி நேயர்கள் உங்கள் இல்லத்தில் இருந்தால் அவர்களுக்கு யோகம். திருமணம் மறுமணத்திற்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு மறுமண வாழ்க்கை நல்லபடியாக அமையும். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானை வழிபடுங்கள். அடுத்து 9ஆம் பார்வையாக ராகு வரப்போகிறார். ராகு 9ஆம் ஸ்தானத்திற்கு வரும் பொழுது குருவின் பார்வை ராகுவின் மீது விழுவதால் நிறைய நல்ல மாற்றங்கள். வெளிநாடு செல்ல முயற்சி செய்பவர்களுக்கு, வெளிநாடு சென்று படிக்க நினைக்கும் மாணவ மாணவிகளுக்கு, வெளிநாட்டிலிருந்து இங்கே இந்தியாவுக்கு வரக்கூடியவர்கள், எந்தெந்த சுப நிகழ்ச்சிகள் உங்கள் வேண்டுதல்கள் என்னென்னவோ அதெல்லாம் நிறைவேறப் போகுது. பணமழை பொழிய போகிறது. ஜென்மகுருவில் தேவையில்லாத ஆட்டங்களை போடக்கூடாது. ஜென்மகுருவில் குரு பகவானை தரிசனம் செய்து வழிபட்டு உங்கள் முயற்சிகளை நிதானமாக சிந்தித்து தெளிவாக செய்யுங்க. நிச்சயமாக நல்லது நடக்கும். மிதுனராசினியர்கள் அதிகமாக பேசக்கூடியவர்கள், பேசுவதை இந்த இடத்துல பேசுவது மூலமாகவே உங்களுக்கு தனித்தன்மை உள்ளது. இயற்கை அறிவாளியான புதன் பகவான் உங்கள் ராசிக்கு சொந்தக்காரர். அதனால நீங்கள் நிறைய பேசுவீங்க, பேச்சு திறமை அதிகம் உண்டு உங்களுக்கு. ஆனால் தேவையில்லாத வார்த்தைகளை நிராகரித்து விடுங்கள். தேவையான வார்த்தைகளை, சந்தோஷமான வார்த்தைகளை பகிர்ந்து பேசுவதால் நிறைய நல்ல மாற்றம் உண்டாகும். இயற்கை அறிவாளியான மிதுன ராசிக்கு இந்த வாரம் உங்களுக்கு விரய குரு உடல் ஆரோக்கியத்தின் மீது கவனம் வைத்துக் கொள்ளுங்கள்.
రాను మా కానీ. సరేమ్మా, ఉంది మా డబ్బులు ఉందిలేమ్మా. సరేమ్మా, సరే.
உடல் ஆரோக்கியத்தின் மீது மிக கவனமாக வைத்துக் கொள்ளுங்கள். உடல் ஆரோக்கிய பாதிப்புகள் வராமல் இருக்க ஹனுமன் பகவானுக்கு துளசி அர்ச்சனை செய்து வழிபடுங்கள். வீடு நிலம் பிரச்சனைகள் இருந்தால் வராகமூர்த்தி பெருமாள், நவகிரகத்தில் எப்படி செவ்வாய் கிரகம் இருக்கோ செவ்வாய்க்கு அதே போல் பெருமாளில் பார்த்தீங்கன்னா வராகமூர்த்தி பெருமாள் அவர் தான் வீடு நிலம் பிரச்சனைகளுக்கு அதிபதி. அது விற்கணும், அது இல்லை அது மூலமாக கட்டணும், இல்லை கோர்ட்டு வழக்கு இருக்குதுன்னா வராகமூர்த்தி பெருமாளுக்கு துளசி அர்ச்சனை செய்வதன் மூலமாக அந்த பிரச்சனைகள் விலகும். மிதுனராசினியர்கள் வெற்றிக்காக போராடக்கூடியவர்கள், இரத்த கண்ணீர் வடிக்க வேண்டாம். இனி உங்கள் கண்களில் ஆனந்த கண்ணீர் வரப்போகிறது.
பொறுமையாக இருங்க, முயற்சி செய்யுங்க. உங்களுடைய முயற்சிகள் உங்களுக்கு வெற்றிகளை கொடுக்கட்டும். அனைத்து மத கடவுள்களும் உங்களுக்கு ஆசீர்வாதம் வழங்கட்டும். இன்றைக்கி வந்து புனித வெள்ளி, கிறிஸ்துவ சகோதர சகோதரிகளுக்கு புனித வெள்ளி, புனித வெள்ளி அந்த தினம் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம், மகிழ்ச்சி.